ಏನು ಮಾಡ್ತಿದ್ಯಮ್ಮ ಹಾ ಏಂಕ್ ಆಗೋ ಅವೆಲ್ಲ ತಿಂತಾರಾ ಹಾಂ ಹೆಂಗ್ ಚೆಲ್ಲಿದೀಯ ನೋಡು ನಿನಗೆ ಕೇಳ್ತಿರೋದು ಮತ್ತೆ ತಿಂತ ಇದೀಯಾ ಏನು ಏನು ಮೊನ್ನೆ ತಗ ಹುಷಾರಲ್ಲೇ ತಾನೇ ನಿನಗೆ ಹೊಟ್ಟೆ ಕೆಟ್ಟಿತ್ತು ತಾನೇ ಇವೆಲ್ಲ ತಿನ್ಬಾರ್ದು ಗೊತ್ತಿಲ್ವಾ ನಿಂಗೆ ಅಮ್ಮ ನಿನಗೆ ಹೇಳ್ತಿರೋದು ನೋಡು ಮತ್ತೆ பே அதுதே அம்மோ நின் கேத்திரோது பே நோடு எங்க செல்க்கொண்டியா இவெல்லாம் செல்க்கண்டு நீ வரப்பீக நினைக்கே ஹே்த்திரோதம்மா கேள்சிள்வா நினைகா ஏன் தடு எதுபா இடை எதுபா அம்மா வைத்த மேல்தேலே ின்பாரதம்மு பங்கார ஏல்த்திராது பங்காரே நோடு மத்தே இதுவா